ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். Welcome to M S Mani vlog. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக வந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லைவுக்கு ஒரு Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். வணக்கம். Hello hi.
Kallakurichi புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம் தெரியுமா? டிஸ்ட்ரிக் ஆகிடுச்சு இல்லைம்மா, அதனால் பெருசாக ஓப்பன் பண்ணுவாங்க. ஆத்தூர் டிஸ்ட்ரிக் ஆனாலும் எதுவும் மாறாது. ரயில்வே ஸ்டேஷன் வேணால் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Hello hi. ஏய் நசிமா, ரொம்ப நாள் ஆச்சுப்பா. எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? அப்பா ரொம்ப நாள் ஆச்சு போ. இந்த லைவ் பக்கத்தே யாருமே வரமாட்டீங்க. நான் என்னைக்காவது நான் நானும் போடுறேன், யாரும் வரமாட்டீங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்டாம்மா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? வீட்டில் அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? தயவு செஞ்சு இருந்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஏய் கனி ஹாய்.
அப்பா
நம்மளாம் எவ்வளோ நாள் கழிச்சு வருதுப்பா அந்த லைவில்.
அதுவும் அந்த உன்னோட பழ பழையசெல்லாம் பேசுனாங்கல்ல, அமெரிக்காவில இருந்து அவங்களாம் என் மதுரையில இருந்தெல்லாம் பேசுனாங்கல்ல.
பழைய சேனல் தான் இப்போ. ஆ இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைடாம்மா, சாப்பிட்ணும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியா கனி? என்ன கனி சோகமா? அப்பா இறந்துட்டாருன்னு சொல்ல சொன்னேன்ல, அந்த அனுதாபங்கள். விடு, யார் போனாலும் நம்மளும் அவங்க பின்னாடியே ஒரு நாளைக்கு போவோம். அதனால் சில் பண்ண, சரியா? எதையும் மனசில் வச்சுட்டு கஷ்டப்படாத. இருக்கிறனால கொஞ்ச நாள் வாழ போகிறோம், கொஞ்சம் சந்தோஷமாக ஜாலியாக வாழ்ந்துட்டு போகலாம், சரியா? ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ். அது தப்பாக இருந்தால் வேணும்னா எடுத்துக்கோ, வேணான்னா தூக்கி கீழே போட்டுரு, சரியா? ஏதோ என்னால், ஏன்னா நேரில் என்னால் வர முடியாது, அதனால் சொன்னேன். எனிவே ரொம்ப அன்னைக்கு சொன்னப்போ எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்னடா அப்படின்னு.
சாப்பாடு எப்போ வரும்? ஆர்டர் பண்ணோன்னு.
வரணும் ஐம்பத்தாறு நிமிஷம் ஆகும். ஆ அண்ணி நல்லா இருக்காங்க, அண்ணி நல்லா இருக்காங்க.
அப்படியா?
இந்தாங்க இங்கே தான்டாம்மா இருக்காங்க.
ஹாய் கனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாப்பாங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? ரெண்டு பொண்ணு தானே?
ம். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி உங்களை தான் நினச்சேன். கனி, நான் நசிமா என்னென்ன நினைக்கிறியா? செம்மடா தங்கப்பிள்ள, மிஸ் you so much தங்கப்பிள்ள. எல்லாத்தையும் மிஸ் பண்ணேன் நான். எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஓ ஓகே ஓகே. டேப்லெட்டு, இந்த ஊசி, அந்த மாதிரி ஏதாவது போய் போடலாம். குழந்தைங்க நல்லா இருக்கா? ஒரு பொண்ணா ரெண்டு பொண்ணான்னு சரியாக தெரியாதும்மா எனக்கு.
ரெண்டு பொண்ணு.
அண்ணி நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை, இப்பதான் சப்பாத்தி செய்யறேன்.
சப்பாத்தி செய்ய போகிறாங்கப்பா. யார் லைவுக்கு வரது வரதே இல்லையானா? யாருமே வரதில்லை தங்கப்பிள்ள. நீ வண்ட இன்னைக்கு தான் புதுசாக ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. லைவ் போட்டால் யாருமே வரமாட்டாங்க. ரெண்டு பாப்பா இருக்குது. Okay okay. எனக்கும் சரியாக ஞாபகம் இல்லைப்பா. அந்த ஒரு பாப்பா கொஞ்சம் குண்டா கண்ணெல்லாம் கண்ணமெல்லாம் இத்த சோட்டுக்கு இருக்கும்ல புசு புசுன்னு, அந்த பாப்பா தான் பார்த்துருக்கேன்.
போட்டோ அனுப்பியிருந்தாங்க. என்ன ரெண்டு பொண்ணு இருக்கு.
ஓ,
நீ வந்து ஞாபகம் மறதி சஞ்சய் ராமசாமி.
இதே டைமில் டெய்லியும் லைவ் பண்ணும் வருவையா? சரி ஓகே. ம், ட்ரை பண்ணுறேன்.
நீ ஓகேன்னா சொல்லாத. நீ என்ன உன் பொழப்போ அதை சொல்லு அவங்க கிட்ட.
<laughs>
ஜிம்முக்கு போற, வேலைக்கு போற, அதெல்லாம் சொல்லு அவங்க கிட்ட.
ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக.
அப்பதான் அவங்களுக்கு தெரியும். வேணா வெயில் டைம்ல வேணா சரி வரும். அப்ப வீட்டில் தானே இருக்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். சரியா?
நம்பாதீங்க நம்பாதீங்க, அந்த பையன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க.
Hello, hi. Work போகிறீங்களா? ஆமாம்மா, வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். வீட்டில் எங்கே? இன்றைக்கி ஒரு நாள், அதுவும் காலையில் வேலைக்கு போனேன், மதியானமாக தான் வந்தேன். வேலைக்குனா போயிட்டு தான்மா இருக்கேன், வீட்டிலலாம் இல்லை. வீட்டில் இருந்தால் ரீல்ஸ் பண்ணுவேனே தெரியாதா? அண்ணி நீங்கள் சொன்னால் கரெக்டு தான். என்ன சாப்பாடு? சப்பாத்திமா செஞ்சிட்ருக்காங்க, சாப்பிடணும்.
வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம், ரீல்ஸ் வரல. ஆமாம்மா, ரீல்ஸ் பண்ணவே இல்லை. நான் தான் சொல்கிறேனே, வேலை நிறைய இருக்கிறதால வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன்னா, அதனால் ரீல்ஸ் பண்ண முடியல, லைவ் போட முடியல. நான் தோசை எப்போ பார்த்தாலும் இந்த தோசை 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 போ.
அதிகமா தோசை சாப்பிட்டா சுகர் வரும்.
அதிகமாக தோசை சாப்பிட்டா சுகர் வருமாப்பா. இது வந்து மெடிக்கல் என்ன மெடிக்கல் குறிப்பு குறித்து வச்சுக்கோ சரியா? எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லிடுச்சு. <laughs> வணக்கம் நண்பர்களே, வாங்க வாங்க. ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது, why any problem? இல்லை இல்லை, ப்ராப்ளம்னா எதுவும் இல்லை, தூங்கலை, அதான் தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் வேலைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு நான் எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டுருக்கேன் டெய்லியும். அதனால் தூக்கம் இல்லைங்கிறதால ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. மற்றபடினா ஓகே தான்.
நான் உங்க அண்ணனை குமுறு குமுறுன்னு குமுறிட்டேன்.
<laughs> தோசை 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 தான்.
அதான் பேர் டல்லா.
அப்படியா? ஆமாம்மா, அதான் சொல்கிறேன், தோசை சாப்பிட்டா சுகர் வருமா, அதிகமாக தோசை சாப்பிட்டா சுகர் வருமா சொன்னாங்க. வேணும்னா எடுத்துக்கோ, வேணா தூக்கி குப்பையில் போட்டுரு, சரியா? அந்த மாதிரி நான் இட்லியாக சாப்பிட்ணுமா தோசைக்கு பதில்.
தோசைக்கு பதிலா இட்லியா சாப்பிடுங்க.
சிரிக்கவே இல்லையா? புரியலம்மா. தோசை தோசை தோசை.
மூணு மாசத்துக்கு அப்புறம் சப்பாத்தி செய்யறேன்.
இனி தோசை சாப்பிட மாட்டேன். ஏய், அப்படின்னா சொல்ல வரல. தோசை சாப்பிடு, எப்பயாவது சாப்பிட்லாம், தப்பு இல்லை. டெய்லியும் தோசை சாப்பிட்றது தான் தப்புன்னு சொல்கிறேன். இட்லி சாப்பிட்லாம், டெய்லி இட்லி சாப்பிட்லாம், தப்பு இல்லை, சரியா?
ஏன்னா இட்லி வந்து ஆவியில வர்றது, தோசை வந்து எண்ணெய்.
ம், இட்லி சாப்பிடலாம்.
நம்ம கோச்சுக்கு போறாங்க.
கனி கோச்சிக்காத கனி, சும்மா விளையாட்டுக்குங்கிறத விட ஒரு உடம்புக்கு நல்லதுக்கு தான் சொன்னிச்சு, கோச்சிக்காத கனி. கோச்சிக்கிட்டியா? லைவ் பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே யாரும் பண்ண மாட்டாங்க சாமி. மகி லைவ்ல இருக்கியா? என்ன ஞாபகம் இருக்காமா? சிட்டி தமிழ் ஸ்டோரிஸ் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். எல்லாரும் என்ன சொல்கிறது, இந்த சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், என்னால் ஒரு அச்சீவ்மெண்ட் கூட பண்ண முடியல. அண்ணி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். Okay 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 Rama. Mahi Stella, ஓ என்ன சாப்பிட்லாமா? சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் மாவு தான் பசங்க வச்சிருக்கேன். இப்பதான் வெங்காயமே கட் பண்றேன்.
Like பண்ணியாச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
கனி அக்கா என்ன பேசவே பேசக்கூட மாட்டேங்கிறீங்க? சுஜி, ஆமாம், அந்த ஒரு கருவாச்சி அந்த பிள்ளையும் காணோம். நிறைய பேர் காணோண்டாம்மா. என்ன சொல்கிறேன், நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சா, லைவ் போடுறது இல்லையா? யாராவது பேசினா லைவ் போடுவேன். இப்போது நீ பேசுகிறங்கிறதால தான் கண்டிப்பாக நான் லைவ்லேயே இருக்கேன். நசீமா பேசுறதால தான் இருக்கேன். இல்லைன்னா கண்டிப்பாக லைவ் கட் பண்ணிட்டு போயிருப்பேன். ஏன்னா யாருமே பேசாமல் வெறும் செவுத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி ஃபோன் முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன்டா, அது ஒரு மாதிரி இருக்குது. ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்கப்பா, அந்த மாதிரினா வீடியோ போடுங்கண்ணா கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எனிபடி ஐடியா ஏதாவது இருந்தால் கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஐடியா ஒன்றுமே இல்லை எனக்கு. நசீமா சாரிடா தங்கம், நான் ஒன்றை பார்க்கல தங்கம், சாரி. நெட் இல்லைண்ணா. ஓகே ஓகே தங்கப்பிள்ள, நெட்டு இல்லையா? என்னடாம்மா சொல்கிற? அம்மா ஃபோன்லேருந்து ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி வந்துரு, சரியா? கண்டிப்பாக நீ இங்கே இருந்தால் ஹாட்ஸ்பாட் நான் தருவேன். நீ தூரமாக இருக்கியே, இந்த அளவுக்கு லென்த்தாக என்கிட்ட ஹாட்ஸ்பாட்டு இல்லைடாம்மா, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. எப்படி இருக்கடா தங்கம் நசீமா?
நம்ம கிட்ட பேசுற மாவா?
நசீமாமா இந்த இது அந்த நசீமாவும் கூட இருக்க மாதிரி ஃப்ரெண்டு. நல்லா ஐடியா தான் மணி. நல்ல ஐடியாவா? எது செவுத்திட்ட பேசிகிட்டு இருக்கிறதா? ஆ சரிம்மா. காவியாலாம் வரவே இல்லைல்ல. ஏய் எப்போ நிறைய பேரோட ஞாபகம் நீ வச்சிருக்கல்ல பேரெல்லாம். எனக்கெல்லாம் சுத்தமாக ஞாபகமே இல்லை, எல்லாமே மறந்து போச்சு. எனக்கா ஞாபகமே இல்லை, உண்மையிலே சொல்கிறேன். இல்லை பைத்தியம், ஹாட்ஸ்பாட் ஐடியாவை சொன்னேன். ஓ சரி சரிம்மா. ஆமாம்மா, ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ண சொன்னேன். ஹாட்ஸ்பாட் என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீ இங்கே இருந்தால் தருவேன். நீ இவ்வளோ லென்த்தாக என்கிட்ட ஹாட்ஸ்பாட் இல்லைல்ல, அதை சொன்னேன். மறந்துட்ட. இல்லை இல்லை, மறக்கணும் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. கண்டிப்பாக நான் நிறைய பேர் ஞாபகம், உன்னோட ஞாபகம், நசீமா ஞாபகம், நிறைய பேர்த்த லைவில் பேசின நிறைய பேர்னா இருந்துச்சு. நான் தான் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணேன்னு சொன்னேன்ல, அந்த லைவ் போடும், அதில் ஏதாவது எப்போயாவது லைவ் போடுவேன். அப்போனா பார்ப்பேன், நீங்கள்லாம் வரலையே அப்படின்னு யோசிப்பேன். ஏன்டா உங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் காட்டலையோ அப்படின்னு. அப்புறம் தான் திரும்ப அந்த சேனலே போட ஆரம்பிச்சேன். சரி போடா இதிலே போடுற அப்படின்னு. என்ன ஞாபகம் இருக்கா? உன்னை ஞாபகம் இருக்கலாமா இருக்குமா கனி?
வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கனி, இப்போ லேப்டாப்னு நிறைய பேர்த்துக்கு தராங்க. உங்கள் ஊரில் ஏதாவது லேப்டாப் கிடைச்சா என்கிட்ட சொல்லு, நான் வந்து வாங்கிக்கிறேன். கம்மி ரேட்டில் கிடைக்கணும். கம்மி ரேட்டில் கிடைச்சா சொல்லு, வந்து வாங்கிக்கிறேன். சரியா? நீ மறந்து இருந்தாலும் மறந்து இருப்ப லூசு. ஏய் இல்லை இல்லை, மறக்கனா இல்லைப்பா. எப்படி ஞாபகம் இல்லாமையா இருக்கும்? அன்னைக்கு நீ சொன்னப்போ உங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னப்போலாம் எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட்டு இருந்தாலும் என்னால் எங்கே இருக்க, என்ன எவ்வளோ, எங்கே இங்கேருந்து திருநெல்வேலி வாடான்னா திருநெல்வேலி எப்படி வர முடியும்? எனக்கு தெரியாதுல்ல. அதனால் நிறையா இப்போ யூடியூப்பில் கிடைக்கிற சொந்தங்கள்லாம் பெரிய விஷயம்ப்பா. எல்லாம் எங்கெங்கேயோ இருந்து கிடைப்பாங்க. பொய் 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 பொய். ஏன் மாடு பைத்தியம். ஓகே சொல்கிற, என்ன ஓகே சொல்கிற? பொய்னா சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன். உண்மையிலேயே என்னால் இப்போ நான் திருநெல்வேலி வேணா வந்துடுவேன், பஸ் ஸ்டாண்டு வந்துடுவேன். அதுக்கு மேலே திருநெல்வேலினா திருநெல்வேலியாவே இருந்தால், இப்போ நான் ஆத்தூர்னா ஆத்தூர் தான். ஆத்தூர்லேருந்து வெளியே எங்கேயும் இல்லை கிடையாது, ஆத்தூர் தான். சேலம் ஆத்தூர்னு கேட்டால் ஆத்தூரில் வந்து இறங்குனா கண்டிப்பாக நான் ஆத்தூரில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து உன்னை கூட்டிகிடுவேன். உன் வீட்டுக்கு முன்னாடி தான், வீட்டுக்கு முன்னாடியே வந்து இறங்கிடுவேன். மாமா எங்கே தான் இருக்காங்க? அதுவும் நானும் லைவ் வரல. ஓ ஓகே ஓகே ஓகேப்பா. <laughs> சேர்றா தங்கப்பிள்ள. பாப்பானா ஒழுங்காக படிக்குதா? ஸ்கூல்லாம் போகிறாங்களா? ஸ்கூல்லாம் போகலாம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துரு. அப்புறம் நீ அந்த வேலைக்கு இன்னும் போயிட்டு தான் இருக்கியா இல்லை இல்லையா? ஏதோ அந்த பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு ஆக்கி போகிற வேலைன்னு சொல்லி சொன்னல, போயிட்டுருக்கியா இல்லை இல்லையா? ஹாப்பியாக இரு, எப்போவும் எப்போவும் சிரிச்சிட்டு இரு. நானா எங்கள் வீட்டுக்காரம்மா இருக்க வரைக்கும் கவலையாடாமா. இன்னமும் சொல்கிறேன், என்ன என்ன தாங்குற ஒரே ஒரு ஜீவன்னா எங்கள் வீட்டுக்காரம்மா தான். நான் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் சரி, தூக்கி அப்படியே என்ன சொல்கிறது, பாகுபலி தான் தலையில் தூக்கி வச்சுட்டு நீலா ரம்யா கிருஷ்ணன் போவாங்களே அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தூக்கி என்னை தலை மேலே வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா போயிடும். அந்த மாதிரி ஒரு வரம்னா யாருக்குமே கிடைக்காது. ம் பாப்பா ஸ்கூலுக்கு போனால் போகிறா. ஓகே.
மார்னிங் மட்டும் சமையல் பண்ண போகிறேன். ஆ அதான் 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 லட்சம் கேட்டேன். அதான் அந்த சாப்பாடு சமைச்சு ரெடி பண்ணி தரத்துக்கு ஸ்கூலில் போகிறேன்னு சொல்லி சொன்னேன்ல. அண்ணி கிரேட்டு. ஆமாம், உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அண் உங்கள் அண்ணியார் மாதிரி யாராலையும் எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியவே முடியாது. அசால்ட்டாக வர பிரச்சனை அப்பா அப்படின்னு க தலை மேலே அப்பி அனுப்பி போடுறது எங்கள் வீட்டுக்காரம்மா தான். அது பெரிய ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நானே நிறைய டைமில் யோசிச்சிருக்கேன். வேலைக்கு போயிட்டு கூட நிறைய டைமில் யோசிச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் நானும் எங்கள் அக்கா, என் தங்கச்சி, எங்கள் அம்மா மூணு பேர் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக அப்படின்னு ஃபேஸ் பண்ணதில்லை. கொஞ்சம் அதை பார்த்து கொஞ்சம் பயந்து இதெல்லாம் இருந்திருக்காங்க. நான் லைவ் போட்டால் நீ வர மாட்டேங்கிற. எப்போ லைவ் போட்டோமா? இல்லையே, தெரியல. நீ லைவ் போடும்போது சொல்லு, கண்டிப்பாக நான் வரேன். சரியா? அப்போனா யோசிச்சிருக்கேன், வேறு மாதிரி அப்படின்னு. அதான் அது வித்தியாசமான, நான் நிறையா டைம் நான் யோசிச்சிருக்கேன். போ இல்லை லைவ் போடு, கண்டிப்பாக நான் வரேன். டெஃபினட்டாக வருவோம், கவலைப்படாத. நீ லைவ் போடு, நீ லைவ் போடும்போது எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக வருவேன். எந்த டைமில் போடுற லைவு? வணக்கம், வாங்க வாங்க பேசலாம். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். புதுசாக இருந்தாங்க அப்படியே நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ஓ சரி சரிம்மா, சரி போய் தூங்க அப்போ. Okay, bye, good night. மணி ஒம்பது மணி ஆகப்போதா?
ஓகேம்மா, ஓகேம்மா, கண்டிப்பாக. ஓ சரி, ஓகே, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் இனிமே அந்த மாதிரி. சரியா? கம் பேசவே கூடாது, அப்படி தானே? சரி, ட்ரை பண்ணுறேன். பேசாமல் இருந்தால் கமெண்ட் வரும், அப்படி தானே? சரி. ஆமாம், என்ன கலராக இருக்க? கலராக இருக்கண்ணா? காமெடினா பண்ணாதம்மா. டல்லாக இருக்கன்ற, கலராக இருக்கன்ற, என்ன வளர்ற? அரை தூக்கத்தில் இருக்கியா? அட லூஸு, காமெடியாக கொல்ல போகிறேன். காமெடி கொல்ல போகிறேன். வா வா, வந்து கொல்லு, வா வா வந்து கொல்லு. உனக்கு எல்லாம் ஓடியா ஓடியா ஓடியா. நான் லைவ் போகிறதே இல்லைல்லப்பா, அதனால தான். நானும் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். லூசு, பைத்தியம், மெண்டல். ஆ சரி சரி.
டெய்லி லைவ் போடணும் தான்ப்பா நானும் நினைக்கிறேன். என்னால் டைம் கிடைக்க மாட்டேது. வேலைக்கு போயிட்டு வர டைமில் ரொம்ப காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சுன்னா, இன்றைக்கி தான் இன்றைக்கி மதியானம் வந்துட்டேன். அதனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. பாரா ஆ பாய் பாய். அதுக்குள்ளே பாயா? சரிம்மா, ஓகே பாய்.
இந்த பட்டர்ஃப்ளை அடுப்பு இருக்குல்ல, இது வந்து நெளியாதா?
ம். ம்ஹும்.
கெட்டியா இருக்கு.
ம்.
ஸ்னேகா வீட்டுல நாலு அடுப்பு இருக்குல்ல, நாலு அடுப்பு இருக்கிறதுமே இந்த கலர் தான்.
ஆ. ம் ம்.
இந்த கலர் தான். இந்த கருப்பு கலர் அப்படி இப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
இதே கலர் தான்.
Hello, hi.
நடு சாமத்துல சாமந்தி பூ வாசம் வலிக்குது.
தெரியல, நம்ம என்ன பார்த்த மாதிரி.
யாராவது இருக்கீங்களாப்பா?
நான் நாயை கூட்டு உள்ள வந்துட்டா நீ போய் பாத்துக்கிறியா? வண்டி வந்தா
கட்டி வந்துடும்டாரா?
ஒன்பது மணிக்கு வரணும்டா.
ம்.